அண்ணங்கிட்ட பேச்சு கொடுக்கலாமா வேண்டாமான்னு கூட தெரிய மாட்டக்கா. என்னால சொல்லாமையும் இருக்க முடியல. சரி கேப்போம். என்னே என்ன சிவா? என்ன பிரச்சனை எல்லாம் ஒண்ணு இல்லலானே. அப்ப மைனியையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. பெரியம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் நீங்க வர்ற விஷயமே தெரியாது. இப்படி உள்ள சூழ்நிலையில வெளிநாட்டுல இருந்து நீங்க மூணு பேர் தான் வந்திருக்கீங்க. இப்போ மைனியும் பிள்ளையும் அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டு நீ மட்டும் வந்தா சரியாவானே இருக்கும். பெரியம்மாவும் பெரியப்பாவும் வருத்தப்படதானே செய்வாங்க. இங்க பாரு சிவா, நான் மட்டும் வர்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை ஒண்ணும் இல்ல. வெளிநாட்டுல இருந்து வர்றீங்க, மைனியும் பிள்ளையும் கூட்டிட்டு வந்திருந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னேன். பெரியம்மாவும் பெரியப்பாவும் உங்க மூணு பேரையும் பார்த்து சந்தோஷப்படுவாங்கல்ல. பையன் பிறந்த கையோட ரெண்டு மூணு மாசத்துல நீங்க வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டீங்க. இப்ப அவனுக்கு மூணு வயசுக்கிட்ட ஆகுது. அவங்க நேர்ல பாக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்களானே. ஒரு ரெண்டு நாள் மட்டும் மைனியும் பிள்ளையும் நம்ம வீட்டுல இருந்துட்டு அதுக்கப்புறமா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கலாம்ல. இங்க பாரு சிவா, இதுல எல்லாம் நீ தலையிடாத. நாங்க எங்க இருக்கணும், ஏது இருக்கணும், எப்ப இருக்கணும்னு எங்களுக்கு தெரியும். என்ன நான் சொல்லதை கேட்டு கோவம்லாம் படாத. என்ன ஊருக்கு வர்றத பெரியம்மாவுக்கு போன் பண்ணியாவது சொல்லியிருக்கலாம்ல. என்ன சிவா, நாங்க இப்ப என்ன டூருக்கா வந்திருக்கோம் சொல்லிட்டு வர்றதுக்கு? ஒரு மாசம் லீவு கிடைச்சேன்னு வந்தோம். இத ஊரு பூரா எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே வருவா. என்ன ஊரு பூரா சொல்லுது நான் சொல்லல. பெரியம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் போன் பண்ணி இப்படி நாங்க வாரோம்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, அதைத்தான் சொன்னேன். வீட்டுக்கு வர்றதுக்கு யாருக்கிட்டையும் சொல்லிட்டு வரணும்னு அவசியம் இல்ல. ஏ அப்ப இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு அண்ணன் இவ்வளவு கோவப்படுதான். ஒருவேளை அண்ணனுக்கும் மைனிக்கும் ஏதாவது பிரச்சனையோ என்னவோ, யாருக்கு தெரியும். பெரியம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் உடம்பு சரியில்லாத விஷயம் கூட இவனுக்கு தெரியாது. அவங்களுக்கு ஃபோன் பண்ணியே ரெண்டு மாசத்துக்கு மேல ஆகுதுன்னு பெரியம்மா வேற நேத்து சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்ப அண்ணன் மட்டும் போனோம்னா அவங்க வருத்தப்படாம என்ன செய்வாங்க? இதை நான் சொன்னா அவனுக்கு மூக்குக்கு மேல கோவம் வருது. சரி, இதுக்கு மேல நான் அவங்ககிட்ட ஏதாவது கேட்டு அப்புறம் கோவத்துல வண்டியை விட்டு இறங்கி போனாலும் போயிருவான். பேசாம வண்டியை ஓட்டுவான்.
எத்தே இந்தாங்க காஃபி. எத்தே மாமா தூங்கிட்டு தானே இருக்காங்க? ஆமா நித்யா, தூங்கிட்டு தான் இருக்காரு. சொந்த மகன் மருமக இருந்து எங்களை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்ல. ஆனா நித்யா, நீ எங்களை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டுதா தெரியுமா? இப்படி எல்லாம் எங்களுக்கு என்ன கஷ்டப்படணும்னு உனக்கு என்ன விதியா? எத்தே அப்ப நீங்க என்ன அடுத்த ஆளா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிதானே? அன்னைக்கு என்னவோ எங்க அப்பா கிட்ட மகா மாதிரி பாத்துக்கிட்டதே அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்ப என்னடான்னா சொந்த மகன் மருமக கவனிக்கல, நீ தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நித்யா, நீ தப்பா நினைச்சுக்கிடாத, நான் அப்படியெல்லாம் உன்கிட்ட சொல்லல. வீட்டுல மகன் மருமக இருந்தும் எங்களை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்ல, அவன் பாட்டுக்கு வெளிநாட்டுல இருக்காம்ல. நீயும் எங்களுக்கு மருமக தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா உனக்கும் சிவாவுக்கும் எங்க மேல இருக்க அக்கறை என் மவனுக்கு இல்லையே, அதத்தான் சொன்னேன். இங்க பாருங்க தே, உங்களை யாரு வந்து கவனிச்சுக்கிட்டாலும் நான் எப்பவும் உங்களை நல்லபடியா தான் பாத்துக்கிடுவேன். மகராசி நீ பேசாம அடுத்த பிறவில எனக்கு நீ மகளா பிறந்துரு. என்ன நித்யா? தே, இப்பவும் நீங்க என்ன மகளா தான் நினைக்கணும். சரிம்மா. கார்ல அப்பமே கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவேன்னு வர சொல்லிருக்காங்களே. அத்தைக்கும் அத்தா அக்காலாம் வர்றது தெரியாது, எப்படி நம்ம சமாளிக்க? மாமா தூங்கிட்டு தானே இருக்காங்க, அப்ப அவரை சமாளிக்காண்டா, அத்தைய மட்டும் சமாளிச்சுக்கிட்டா போதும். என்ன நித்யா, நீ பாட்டுக்கு தனியா பேசிக்கிட்டே இருக்கா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல தே, நீங்க முதல்ல காப்பியை குடிங்க, அப்புறம் காப்பி ஆறி போயிரும்.
இது காப்பி குடிச்சிட்டே இருங்க, இப்ப வந்துருவேன். எங்க போற நித்யா? கொஞ்சம் இருங்கட்டே, இப்ப வந்துருவேன். ஆ சரி மக்கா. நித்யா என்னத்தே? நித்யா, கற்பகம், சில்பா, அனுசா, பிரியா யாராவது உனக்கு ஃபோன் பண்ணாவளா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாங்கல்ல தே, அதுக்கப்புறம் யாரும் ஃபோன் பண்ணல. என்னாச்சு தே? மைனி கிட்ட எல்லாம் பேசணுமா? உங்க மைனிமார்கிட்ட இல்ல, என் மைனி கிட்ட பேசணும் போல தோணுச்சு, அதான் கேட்டேன். யாரு பெரியம்மா கிட்டயா? ஆமா நித்யா, பேசி ரொம்ப நாள் ஆச்சு பத்தியா, அதான் ஒரு வாரத்தை பேசலாம்னு நினைச்சேன். பேசாம நான் நாளைக்கு சந்தைக்கு போவேன், அப்ப நீங்க என் கூட வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவோம். என்ன நித்யா சொல்லுதா? ஆமா தே, பெரியம்மாவுக்கும் உங்களை பார்க்கணும் போல இருக்கும், உங்களுக்கும் பெரியம்மாவை பார்க்கணும் போல இருக்கும். ஆனா பெரியம்மா இங்க எப்படியும் வர மாட்டாங்க, அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தைக்கு போற மாதிரி நம்ம பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோம். மாமாவுக்கு இப்ப உடம்பு பரவாயில்ல, காலையில சாப்பிட்டுக்கிட்டு மாத்திரை சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்குவாங்கல்ல, அந்த நேரத்துல நம்ம பெரியம்மா வீட்டுக்கு போவோம். போறது பிரச்சனை இல்ல, அப்புறம் உங்க மாமனாருக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். எப்படி தெரியும்? யாரு சொல்ல போறா? மாமாவும் இப்ப வேலைக்கு போறது இல்ல, அதனால வெளியே வர மாட்டாங்கல்ல. உங்க பையனும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு தான் சொல்லுவேன், மாமா கிட்ட நம்ம ரெண்டு பேரும் சந்தைக்கு போறோம்னு சொல்லிட்டு போலாம். போயிட்டு அப்படியே பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறமா அங்க வந்துடலாம். நீ சொல்ற ஐடியாவும் நல்லாதான் இருக்கு நித்யா. அப்ப நாளைக்கு காலையில பத்து மணிக்கு கிளம்புறோம் சந்தைக்கு. சரி நித்யா, சரி சரி, நீ ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு சொன்னல, போயிட்டு வா. ஆ சரிங்க தே. நித்யா நல்ல மருமவதான். எங்க போன நித்யா? ஆளை காணல. அஞ்சே நிமிஷத்துல வந்துருவேன்னு சொன்னா கால் மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணல. சரி போய் பாப்போம். இப்ப அக்காவும் அத்தானும் பிள்ளையும் வந்துருவாங்க. வந்த உடனே அவங்க மூணு பேருக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகணும். அத்தை அவங்கள பார்த்து எவ்வளவு சந்தோஷப்பட போறாங்க. அத்தைக்கு மாமாவுக்கும் சர்ப்ரைஸா இருக்க போகுது. நித்யா எதுக்கு கையில ஆரத்தி தட்டோட நிக்கா? நித்யா, நித்யா, என்ன நித்யா கையில ஆரத்தி தட்டோட நிக்கா? அஞ்சு நிமிஷம் ஒரு சின்ன வேலை இருக்கு இப்ப வந்துருதேன்னு சொன்னா இங்க வந்து பார்த்தா வாசல்ல கையில ஆரத்தி தட்டை வச்சுக்கிட்டு நிக்கா. இது அது அது வந்து உன்னை பார்த்து எனக்கு சிரிப்பு சிரிப்பா தான் வருது. கையில ஆரத்தி தட்டோட நிக்கிறத பார்த்தாலே எனக்கு சிரிப்பா தான் வருது. என்னாச்சு நித்யா உனக்கு? உங்க மாமாவை தான் ஹாஸ்பிடல்ல இருந்து கூட்டிட்டு வந்தாச்சுல, அப்புறம் யாருக்கு இந்த ஆரத்தி தட்டு? ஐயோ, இவங்க வேற அத்தை கிட்ட சொல்ல கூடாதுன்னு சொல்லிருக்காங்களே. அத்தை வேற எதுக்கு இந்த ஆரத்தி தட்டுன்னு வேற கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் என்னன்னு சொல்ல? என்ன நித்யா, என்ன விஷயம்னு தானே கேட்டேன், எதுக்கு இப்படி பயந்து போய் நிக்கா? அது அது வந்து எம்மாடி சொல்ல என்னன்னு. நம்ம சிவாவுக்கு ஆபீஸ்ல பதவி ஏதாவது கொடுத்திருக்காவளோ, இல்லனா சம்பளம் ஏதாவது அதிகமா கொடுத்திருக்காவளா? ஐயோ, என்ன காரணம்னு அத்தை கிட்ட சொல்லுவே. எனக்கு தெரியக்கூடாதுன்னு தானே நித்யா எதுவும் வாயை திறக்காம நின்னுகிட்டு இருக்கா. இது அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்ப என்னன்னு சொல்லு. அத்தை கிட்ட சொல்ல கூடாதுன்னு வேற சொல்லிருக்காங்க. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இது அது வந்து இன்னும் ஒரு கால் மணி நேரத்துக்கு நான் மௌன விரதம். என்னது மௌன விரதமா? இவ்வளவு நேரமா என்கிட்ட பேசிட்டு தானே இருக்கா. இப்ப இருந்து இன்னும் ஒரு கால் மணி நேரத்துக்கு நான் மௌன விரதம் மௌன விரதம்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் பேசிட்டே இருக்கா. அட ஆமா, என்னமோ நீ விளையாட்டு காமிச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு அது மட்டும் புரியுது. கடவுளே, இவங்க வேற சீக்கிரமா வரட்டும், இல்லைன்னா அத்தை என்ன விஷயம் ஏது விஷயம்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. வண்டி ஹார்ன் சவுண்ட் கேட்கல, அப்ப வந்துட்டாங்கன்னு நினைக்கேன். அட ஆமா, அவங்க தான் வராங்க.
அப்ப அக்காவும் அத்தானும் பிள்ளையும் வர போறாங்க. நித்யாவுக்கு என்னாச்சு? கேட்டதுக்கு ஒழுங்கா பதிலும் சொல்ல மாட்டேக்கா, மௌன விரதம்னு வேற சொல்லுதா. ராஜவேலு மக்கா, எப்ப மக்கா வந்தா?
இப்பதாம்மா வாரேன்.
ஏன் மக்கா ஒரு வார்த்தை கூட எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லல? அம்மா, மருமகள எங்க, பிள்ளை எங்க? எத்தே நித்யா, இவன் தான் என் மகன் ராஜவேலு. டேய் கொஞ்சம் தள்ளுங்க, நான் அத்தானுக்கு ஆரத்தி எடுத்துட்டு வரேன். மருமகள எங்கன்னு கேட்டோம்ல மக்கா, நீ வாயை திறந்து பதிலே சொல்ல மாட்டேக்கா.
பெரியம்மா முதல்ல வீட்டுக்குள்ள போவோம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கிடலாம்.
சிவா, நீ ஏன் ராஜவேலுவை கூட்டிட்டு வந்த?
பெரியம்மா பதட்டப்படாதீங்க, வீட்டுக்குள்ள போவோம், அப்புறமா எல்லாத்தையும் பேசிக்கிடலாம்.
வா மக்கா, வீட்டுக்குள்ள வா. உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது.
வீட்டுக்குள்ள போங்கம்மா.
அத்தை என்கிட்ட எவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க தெரியுமா? எதுக்கு இப்படி வாசல்ல ஆரத்தி தட்டோட நிக்க, என்ன விஷயம் என்னன்னு சொல்லு நித்யான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நானும் நீங்க சீக்கிரமா வந்துருவீங்க, இப்ப வந்துருவீங்க, அப்ப வந்துருவீங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அத்தை கிட்ட கடைசியா ஒரு கால் மணி நேரம் நான் மௌன விரதம் தீ, அதனால நான் பேச மாட்டேன்னு சொல்லி சமாளிச்சுட்டேன்.
சரிதான், நல்லாதான் சமாளிச்சிருக்க.
ஆமா, எங்க அத்தா மட்டும் தான் வந்திருக்காங்க, அக்கா பிள்ளை எல்லாம் வரவே இல்ல.
நித்யா அதெல்லாம் அப்புறமா பேசிக்கிடலாம். நீ சமையல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னால எல்லாத்தையும் எடுத்து வை, நான் அண்ணனை சாப்பிடறதுக்கு கூட்டிட்டு வரேன்.
எங்க சொல்லுங்க, அக்காலாம் ஏன் வரலன்னு
சொல்லு நம்மளா நித்யா, முதல்ல சாப்பாடெல்லாம் எடுத்து வை, வயிறு பசியோட வந்திருப்பான், முதல்ல அவன் சாப்பிடட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிடலாம்.
ஆ சரிங்க. அத்தானை பார்த்த உடனே அத்தைக்கு எவ்வளவு சர்ப்ரைஸ் பாத்தீங்களா?
ஆமா ஆமா, பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். சரி நீ போய் சாப்பாடெல்லாம் எடுத்து வை.
ஆ சரிங்க.
என்ன சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு, சாப்பிட வரியானே?
கொஞ்சம் இருமக்கா. ராஜவேலு, ஏமாக்கா அம்மைக்கு ஒரு வார்த்தை கூட நீ ஃபோன் பண்ணி சொல்லவே இல்ல?
ஏமா நாங்க வீட்டுக்கு வரக்கூடாதா?
மக்கா, நான் அப்படி சொல்லல. வெளிநாட்டுல இருந்து கிளம்பி வாரியே, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல இல்ல, அததான் கேட்டேன்.
ஆபீஸ்ல ஒரு மாசம் லீவு கொடுத்தாங்கம்மா, அதனாலதான் கிளம்பி வந்தேன்.
அப்பாவுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நெஞ்சு வலி வந்துட்டு மக்கா.
ஆமாண்ணே, பெரியப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்துட்டு ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தோம். பெரியம்மா தான் அவங்க கிட்ட சொல்லாண்டான்னு சொன்னாங்க. சரி சரி, இப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்ல இல்ல. ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தோம்னு சொல்லுதே. சரி இப்ப பெரியப்பா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களான்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்க அண்ணே.
அப்ப லீவுன்னு தான் வந்தியா மக்கா? இப்படி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பாக்கிறதுக்காக நீ வரலையா?
அதான் சொல்லுதம்லாமா, ஒரு மாசம் லீவு கிடைச்சு அதான் வந்தேன்னு.
இன்னும் நீ அப்படியே தான் இருக்கா? எங்க மேல உனக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா?
என்னம்மா நீ வந்தது வராதம்மா என்ன பார்த்து புழு புழுன்னு அழுதுகிட்டே இருக்கா? என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டியா? என்ன
ஏமாக்கா என்ன பத்தி இப்படி எல்லாம் பேசுதா? என்னையும் அப்பாவையும் நல்லா இருக்கியான்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டேன்னு தானே கேக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மாசத்துக்கு ரெண்டு நேரமாவது ஃபோன் பண்ணி கேப்பா எப்படி இருக்கேன்னு. ஆனா இப்பலாம் ஒரு மாசத்துக்கு ஒரு நேரம் கூட நீ எங்களுக்கு ஃபோன் பண்ணி பேச மாட்டேங்க. அந்த அளவுக்கு நானும் உங்க அப்பாவும் உனக்கு பிடிக்காதவங்களா ஆயிட்டமா மக்கா.
பெரியம்மா, அண்ணே ஊர்ல இருந்து வந்து டயர்ட்ல இருப்பான், இப்படி நீங்க அவன் முன்னாடி நின்னு அழுது வருத்தப்படாதீங்க.
எப்படி மக்கா வருத்தப்படாம இருக்க? இருக்கிறது ஒரே ஒரு மவன், அவன் கூட என்ன எப்படி இருக்கமான்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கான்னு எனக்கு வருத்தமா தானே மக்கா இருக்கும்.
சரி விடுங்க பெரியம்மா, வருத்தப்படாதீங்க. இப்பதானே அண்ணே வந்திருக்கான், கொஞ்ச நேரம் கழிச்சு இதை எல்லாத்தையும் பேசிக்கிடலாம்.
ராஜவேலு, மருமகளை பேரனே எங்க?
அவ அவ அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டா.
என்ன மக்கா சொல்லுத? நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டியதானே?
நான் அங்க வந்திருக்க மாதிரி அவ அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. இப்ப அதனால என்ன பிரச்சனை?
என்ன மக்கா இப்படி பேசுதா? ஒரு ரெண்டு நாள் இங்க வந்து இருந்துட்டு அதுக்கப்புறமா அவ அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதானே? நாங்க என்ன அவளுக்கு எந்த பிரச்சனையா பண்ண போறோம்? பேரனை ரெண்டு மாசம் பிள்ளையா என் கண்ணுல பார்த்தது. இப்ப அவனுக்கு மூணு வயசு. எங்களுக்கும் அவனை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா?
வந்ததுல இருந்து ஏமா இப்படி அழுது புலம்பிக்கிட்டு இருக்கா? இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா நீ? என்ன நீயாவது கொஞ்சமாவது புரிஞ்சுக்க. பெரியம்மா அவங்க வருத்தத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க அம்மாவுக்கு அப்படி என்ன வருத்தம்? வயசானாலும் இப்ப நல்லா தானே இருக்காங்க. என்ன முதல்ல நீ சாப்பிடவா, அப்புறமா எல்லாத்தையும் பேசிக்கிடலாம்.
இவ்வளவு நேரமா பேசிட்டு இருக்கனே, அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு சொன்னோம்ல, அப்பாவை இப்ப எங்கம்மா எப்படி இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டியால?
இப்ப என்ன என்னமா பண்ண சொல்லுத? பேசாம நான் இங்க வரதுக்கு பதிலா என் பொண்டாட்டி கூட எங்க மாமியார் வீட்டுக்கே போயிருக்கலாம். யானே இப்படி சொல்லுதா? பின்ன என்ன, வந்ததுல இருந்து சும்மா என்கிட்ட புலம்பிக்கிட்டே இருக்காவோ? இனி மைனி பிள்ளையெல்லாம் பாக்கணுங்கிற ஆசையில தானே பெரியம்மா அப்படி கேட்டாங்க.
ஏம்ல இப்படி வந்ததுல இருந்து எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டே இருக்கா?
நான் எங்க எடுத்தெறிஞ்சு பேசிட்டே இருக்கேன்? நீங்க தான் சும்மா என்ன பத்தி புலம்பிக்கிட்டே இருக்கீங்க. வந்ததும் வராததுமா ஒவ்வொன்னா குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்குதியே. ஒரு மாசம் லீவு கிடைக்க சரி ஊருக்கு போயிட்டு வரலாமேன்னு தான் வந்தேன். வந்ததுல இருந்து கேள்வி மேல கேள்வியை தான் கேட்டுக்கிட்டு இருக்குதியே.
மருமகளையும் பேரனையும் கூட்டிட்டு வரலையேன்னு கேட்டது ஒரு குத்தமால? எத்தனை வருஷம் கழிச்சு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கா, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா அவங்க அம்மா வீட்டுக்கு போனா என்னன்னு தானே கேட்டேன்.
என்ன நீ இப்ப எதுவும் பேசாண்டா, முதல்ல சாப்பிட வாண்ணே.
இப்ப நான் அவன்கிட்ட என்ன கேட்டுட்டேன்னு என்கிட்ட இவ்வளவு கோவப்படுதா? எத்தனை வருஷம் கழிச்சு என் மவனை பார்த்து எனக்கு ஒரு நிமிஷம் கூட சந்தோஷம் இல்லையே. கேட்டதுக்கு எப்படியெல்லாம் எடுத்தெறிஞ்சு பேசுதா. எங்க மேல இவனுக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்ல.